மத்தேயு பன்னெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம், மனுஷகுமாரன் ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராய் இருக்கிறார் என்றார். பத்தாம் வசனம், அங்கே சூம்பின கையையுடைய மனுஷன் ஒருவன் இருந்தான். அப்பொழுது அவர் மேல் குற்றம் சாட்டும் பொருட்டு ஓய்வு நாளில் சொஸ்தமாக்குவது நியாயமா என்று கேட்டார்கள். ஓய்வு நாளில் சொஸ்தமாக்குவது நியாயமா என்று கேட்டார்கள். மனுஷகுமாரன் ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராயிருக்கிறார் என்றார். ஒரு நாள் அவர் ஏழாவது நாள் ஓய்ந்திருந்தார். அதை ஆசீர்வதித்து பரிசுத்தப்படுத்தினார். மோசேயின் மூலமாய் ஒரு பிரமாணம் கொடுக்கப்பட்டது. ஒரு நாள் ஓய்வெடுக்க வேண்டும். அந்த நாளை ஓய்வுக்காகவும் கர்த்தருக்கு அடுத்த விஷயங்களுக்காகவும் அதை செலவு செய்ய வேண்டும் என்று மோசேயின் மூலம் ஆண்டவர் கட்டளையிட்டார். அதுக்கப்புறம் அது ஒரு பெரிய ஒரு அந்த ஓய்வு நாளுன்றதே ஒரு பெரிய அதை ஒரு கொடுமை கொடுங்கோலா மாற்றி விட்டாங்க பின்னால வந்த மத தலைவர்கள். இத்தனை மைலுக்கு மேலே பிரயாணம் பண்ணக்கூடாது, அது அப்படி செய்யக்கூடாது, இப்படி சட்டம் செய்யக்கூடாது. அந்த ஓய்வு நாளுக்கு அவங்க நிறைய சட்டங்களை போட்டு அதை வந்து ஒரு ஒரு கொடுங்கோன்மையான ஒரு சட்டம் சட்டமாக மாற்றி விட்டார்கள். யாருக்கும் உடம்பு சரியில்லைனா கூட அவன் சா அவன் கஷ்டப்படணும், சாகணும், அவன் வந்து அடுத்த நாள் தான் அவனுக்கு சிகிச்சை கொடுக்கணுன்ற அளவுக்கு ஒரு ஈவு இரக்கமில்லாத சட்டத்தை கொண்டு வந்து விட்டார்கள். அதனால ஆண்டவர் சொன்னார், ஓய்வு நாளுக்கும் நான் ஆண்டவராக இருக்கிறேன்னு சொன்னார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஓய்வு நாளை விட நான் பெரியவர், ஓய்வு நாள் மேலே எனக்கு அதிகாரம் உண்டு, நான் தான் நான் தான் அதை ஆசீர்வதிச்சு அதை வந்து விசேஷப்படுத்தினேன், நானே அதை மாற்ற முடியும், எனக்கு அதிகாரம் உண்டு அப்படின்னு சொன்னார். ஆனால் யோவான் ஏழு இருபத்தி மூணுல அவர் அந்த அதிகாரம் உண்டு அவருக்கு, ஆனால் அதை அவரை பயன்படுத்தினாரா என்பதற்கு யோவான் ஏழு இருபத்தி மூணு பதில் சொல்கிறது. மோசேயின் நியாயப்பிரமாணம் மீறப்படாதபடிக்கு ஓய்வு நாளில் மனுஷன் விருத்த சேதனம் பெறலாம் என்றால், நான் ஓய்வு நாளில் ஒரு மனுஷனை முழுவதும் சுகமாக்கினதினாலே என் மேல் எரிச்சலாய் இருக்கலாமா? ஆண்டவர் என்ன சொல்றாரு? யோ, நான் ஆண்டவர், ஓய்வு நாள்லாம் எனக்கு கீழே தான், என் இஷ்டப்படி செய்வேன் போயா சொல்லி இருக்கலாம். அப்படி சொல்லலை. என்ன சொன்னாரு? ஓய்வு நாளில் விருத்த சேதனம் பெறலாம் என்றால் ஓய்வு நாளில் சுகமாக்குறதும் சரிதான், நியாயப்பிரமாணம் மீறப்படாதபடிக்கு. அவர் சொல்றாரு, நான் நியாயப்பிரமாணத்தை மீறல, ஓய்வு நாளில் ஒருத்தன் வியாதியில கஷ்டப்படுறான், அவனை சுகமாக்கினேன், அதனால நான் நியாயப்பிரமாணத்தை மீறலை. அதுக்கு என்ன ஆதாரம்னா, ஓய்வு நாளில் விருத்த சேதனம் பண்ணலாம்.
அதே போல ஓய்வு நாளில் சுகமாக்கலாம். நான் நியாயப்பிரமாணத்தை மீறலை. ஏன்னா இயேசு ரத்தம் சிந்து சிந்துக்கும் போது தான் புதிய ஏற்பாடு உண்டானது. அது வரைக்கும் பழைய ஏற்பாடு தான், நியாயப்பிரமாணம் தான். அதனால அவர் நியாயப்பிரமாணத்துக்கு கீழானவர் அல்ல, ஆனால் தன்னை கீழ்ப்படுத்தி கொண்டார், சட்டத்தை மதிச்சார். அதனால அதிகாரம் முக்கியமா அல்லது ஒழுங்கு முக்கியமா அப்படின்னு கேட்டா ஒழுங்கு. அதிகாரமுள்ள யாரும் ஒழுங்கை கடைபிடிக்கணும்னு அவசியம் இல்லை. எனக்கு அதிகாரம் இருக்கியா, அதனால நான் இந்த ஒழுங்கை கடைபிடிக்கணும்னு எனக்கு கட்டாயம் இல்லை என்றாலும் ஆண்டவர் என்ன பண்ணார்? அவர் ஒழுங்கை கடைபிடித்தார். அந்த நியாயப்பிரமாணத்தை மீறாதபடிதான் அவர் காரியங்களை செய்தார். அதனால வரிசையில் நிற்கிறத நீங்கள் எடுத்துக்கிடுங்க. முதல்ல சின்ன விஷயம், ஒரு முகாம் நடந்தது. ரெண்டு பிரசங்கியார்கள் அதில் பிரசங்கம் பண்ணாங்க. ஆயிரம் பேர் வந்த ஒரு முகாம். ரெண்டு நாள் மூணு நாள் அந்த கூட்டம் நடந்துச்சு. அதில் ரெண்டு பிரசங்கியார் பிரசங்கம் பண்ணாங்க. ஒரு பிரசங்கியார் நிறைய பிரசங்கம் பண்ணார். அதிகமாக அவர் பிரயாணம் பண்ணுறவர், அதிகமாக பிரசங்கம் பண்ணுறவர். அவர் போய் வரிசையில் நின்று, அங்கே வந்து வரிசையில் நின்று தான் வந்து சாப்பாடு வாங்கி சாப்பிடணும். அந்த முகாமில் அப்படி ஒரு ஒழுங்கு பண்ணியிருந்தாங்க. அவர் தான் அந்த கூட்டத்தையே நடத்துகிறவர், அந்த ஸ்தாபனத்துக்கே அவர் தான் தலைவர். அவர் நினச்சா பேசாமல் அறைக்கு போனால் அவருக்கு சாப்பாடு வந்திருக்கும். ஆனால் அவர் போய் வரிசையில் நின்று சாப்பாடு வாங்கி சாப்பிட்டார். இன்னொரு பிரசங்கியார் முறுமுறுத்தார், பிரசங்கியார் யாருக்காக நீங்கள் சாப்பாடு கொடுக்க வேண்டாமா, வரிசையில் நிற்க விடுறீங்களே என்று முறுமுறுத்தார். ஆகவே அவங்க பிரசங்கியார்கள் வரிசையில் வந்து நின்று சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. அவங்களுக்கு அரைக்கே சாப்பாடு அனுப்பிடுவாங்க. ஆனாலும் அவர் வந்து மற்றவங்களுக்கு முன்ன முன்மாதிரியாக வந்து வரிசையில் நின்று வந்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்டார். அதுதான் ஒரு ஒரு மேலான ஒரு காரியம். இதை செய்யணும்னு ஒன்றும் கட்டாயம் இல்லை. ஆனால் ஒரு ஒழுங்கு இருக்குது, அந்த ஒழுங்கை நான் கடைபிடிக்கிறேன். எனக்கு விதி விலக்கு உண்டு, ஆனாலும் அதை கடைபிடிக்கிறேன் என்று இயேசுநாதர் அப்படி ஒரு முன்மாதிரியை நமக்கு காட்டினார். அதனால நாமும் சட்டத்திட்டம் விதிமுறைகள்னு சொன்னாலே எல்லாருக்குமே அது கஷ்டம்தான். அது எல்லாருக்கும் கஷ்டம்தான், அதை கடைபிடிக்கிறது கஷ்டம். ஆனால் அதை அதிகாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம ஒழுங்குக்கு முக்கியத்துவம் கொடுப்போமானால் நாம் இன்னும் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் விளங்க முடியும். ஆமென்.